Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரியா யாரோ ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு வர சொல்லிட்டு, நான் உனக்கு பணம் தரேன், நான் சொல்கிற மாதிரிலாம் செய், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, அங்கே மீனாட்சின்னு ஒருத்தி இருப்பா, அவளோட ரூமில் போயிட்டு நீ யாருக்கும் தெரியாமல் ஒளிஞ்சிக்கோ, நான் கொஞ்ச நேரத்தில் திருடன் திருடன் கத்துறேன், அப்போ நீ வெளியே வந்துட்டு உன்னை யார் வர சொன்னாங்கன்னு கேட்டால் மீனாட்சி தான் வர சொன்னான்னு வந்து நீ சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் அந்த ஆளும் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே அருண் வந்து ஆனந்த் கிட்ட, நீ சொல்கிற மாதிரி எதுவுமே நடக்காது போல், கார்த்திக் எப்படியோ இதில் வின் பண்ண தான் போகிறான், ஏன்னா ரம்யா எதுவுமே பண்ணுற மாதிரி தெரியல, அந்த கம்பெனிலே அவள் வின் பண்ணிட்டு தான் வரப்போகிறான் பாரு அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆனந்த் வந்துட்டு, நீ சொல்கிற மாதிரி நடக்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது, இன்னும் இருபது நாளைக்கு மேலே இருக்குல்ல, அது மட்டும் இல்லாமல் இன்னும் கார்த்திக் வரவே இல்லை, அவளுக்கு ஓட்டி கொடுத்துட்டு ரொம்ப வேலை வாங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரியா செட் பண்ண ஆள் ரியாவுக்கு கால் பண்ணிட்டு, நீங்கள் சொன்ன மாதிரி நான் கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துட்டேன் மேடம் அப்படின்னாங்க. சரி நீ போய் ஒளிஞ்சிக்கோ, நான் கொஞ்சம் நேரத்துலேயே குரல் கொடுக்குறேன், அப்போ நீ வெளியே வான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரியா யாருக்கும் தெரியாமல் வீட்டு வாசலில் வந்துட்டு, ஐயோ திருடன் வந்துட்டான் திருடன் வந்துட்டான் அப்படின்னு வந்து கத்துவாங்க. எல்லாருமே வெளியே வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து ரியா கிட்ட கேட்பாங்க. கெஸ்ட் ஹவுஸில் திருடன் ஒருத்தன் போயிட்டான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட உடனே தீபா, என்ன நீ மீனாட்சி அக்காவோட பேரை கெடுக்கிறதுக்காக பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கே அப்படின்வாங்க. அப்போ ரியா வந்துட்டு, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, யாரோ ஒருத்தன் போனதை நான் பார்த்தேன், திருடனா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அபிராமி வந்துட்டு, என்ன மீனாட்சியோட பேரை கெடுக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கியா, நீ சொல்கிறதுலாம் எங்களால் நம்ப முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அருண் வந்துட்டு, அம்மா ஒரு வேளை நம்ம போய் பார்க்கலாம், ஏன்னா அவங்க சொல்கிற மாதிரி ஒன்றும் நம்ம தண்ணியை வந்து தப்பாலாம் நினைக்கவே இல்லை, ஒரு வேளை திருடன் யாருன்னா இருந்தால் அதுக்காக தான் அப்படின்வாங்க. அதை கேட்ட அபிராமி, சரி நீங்கள் சொல்கிறதுக்காக வேணா போய் பாருங்க அப்படின்வாங்க. ஆனந்த் அருண் ரெண்டு பேருமே போய் பார்த்துட்டு யாருமே இல்லை வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட ரியா வந்துட்டு, என்ன அவன் நமக்கு கால் பண்ணி சொன்னானே எங்கே போயிருப்பான் அப்படின்ட்டு நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்தீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ஆனந்த் நீ வேணா போய் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ரியாவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செக் பண்ணிட்டு வருவாங்க. அப்போ தீபா வந்துட்டு, என்ன யாருன்னா இருந்தாங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. யாரும் இல்லை அப்படின்னு ரியா சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ஆள் பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ளே இருந்து வருவாங்க, ரியா ரூம்ல இருந்து. உடனே தீபா வந்துட்டு, என்ன உன்னோட ரூம்ல இருந்து அவன் வரான் அப்படின்னு வந்துட்டு அந்த ஆளை பார்த்தீங்கன்னா ஆனந்த் விசாரிப்பாங்க. அப்போ அந்த ஆள் பார்த்தீங்கன்னா ரியா தான் என்னை வர சொன்னாங்க அப்படின்வாங்க. அப்போ ரியா வந்துட்டு, இல்லை இவன் யாருன்னே எனக்கு தெரியாது, நான் ஒன்றும் வர சொல்லவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே தீபா வந்துட்டு, எங்கே அவனோட ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வாங்கிட்டு ஆனந்த் கிட்ட, பார்த்தீங்களா இவ தான் வர சொல்லியிருக்கா, ரியாவோட நம்பர் தானே இது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே ஆனந்த் வந்துட்டு, ஆமாம் இது ரியாவோட நம்பர் தான் சொல்லிட்டு, ஏ ரியா இந்த மாதிரிலாம் நீ பண்ண அப்படின்னு வந்து சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ தீபா, நான் சொல்கிறேன், ஏன்னா நான் தான் இந்த ஆளை ரியாவோட ரூம்ல இருந்து வர சொன்னேன்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக்கில் நடந்து எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அந்த ஆள் பார்த்தீங்கன்னா மீனாட்சியோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு போகிறதுக்காக போவாங்க. கரெக்டாக தீபா அந்த சைடு வருவாங்க. அந்த ஆள் பார்த்தீங்கன்னா மீனாட்சியோட ரூமுக்கு போக போவாங்க. உடனே தீபா அவனை பார்த்துட்டு, யார் நீ, எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. அந்த ஆளும் பார்த்தீங்கன்னா, இல்லை நான் சும்மா இந்த சைடு போயிட்டு இருந்தேன் மேடம் அப்படின்னாங்க. ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்கிறேன், இல்லை போலீஸை வர சொல்லட்டுமா அப்படின்னாங்க.
அந்த ஆளும் பார்த்தீங்கன்னா ரியா தான் வர சொன்னாங்க மீனாட்சியோட ரூமுக்கு போகிறதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட தீபா, நான் சொல்கிற மாதிரி பண்ணி, நீ என்ன பண்ணுற, ரியாவோட ரூமுக்கு போ, நீ இந்த வீட்டுக்குள்ளே போகும்போது ரைட் ஹேண்ட் சைடில் அவளோட ரூம் இருக்கும், அதுக்கப்புறமா நீ வெளியே வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட அந்த ஆளும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரியாவோட ரூமில் போய் ஒளிஞ்சுப்பாங்க. இது எல்லாத்தையுமே வந்து தீபா சொல்லிட்டு, பார்த்தீங்களா மீனாட்சியோட பேரை கெடுக்கிறதுக்காக இவ எப்படிலாம் பண்ணியிருக்கா, இவளை போய் நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்களே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே ஆனந்த் பார்த்தீங்கன்னா ரியாவை பலார் பலார் அரைஞ்சிட்டு, என்ன பண்ணிட்டு இருக்க நீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, நீ இப்படி இருப்ப நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உன்னை நினச்சாலே எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குன்னு பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அருணும் பின்னாடியே போயிடுவாங்க. அப்போ மீனாட்சி போயிட்டு ரியா கிட்ட, என்னோட வாழ்க்கையை தான் பறிச்சுக்கிட்ட, இப்போ என்னோட கேரக்டரையும் நீ வந்து அசிங்கப்படுத்த பார்க்குறியா, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், இதுக்கு மேலே என்ன பண்ணுற பாருன்னு பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ தீபா வந்து ரியா கிட்ட, இங்கே பாரு மீனாட்சி அக்காவை நீ அசிங்கப்படுத்த பார்த்தல, இதுக்கு மேலே நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, இந்த வீட்டை விட்டு உன்னை வெளியே அனுப்பலான்னு தீபாவே கிடையாதுன்னு பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ ரியா மனசுக்குள்ளேயே, ச்சே நம்ம வச்சதே நமக்கு வந்து வினையாக போயிடுச்சு, நம்ம அவளை அசிங்கப்படுத்தலான்னு பார்த்தா நம்ம அசிங்கப்பட்டுட்டோமே அப்படின்னு வந்து யோசிச்சு நின்றுட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ரம்யா அங்கே வருவாங்க. கார்த்திக்கை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தது, அதுக்கப்புறம் கார்த்திக் அவங்கள அறைய போனது, புடவை வாங்கி கொடுத்தது, அப்புறம் காப்பாற்றுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு இப்போ வரைக்கும் தீபா தான் கார்த்திக்கோட ஹஸ்பண்ட்றது என்னால் நம்பவே முடியலை. அவரை கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சா எல்லாமே கனவாக போயிடும் போல இருக்கே அப்படின்னு வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. கார்த்திக் கல்யாணமானவர், அவர் எப்படி நம்ம கொடுத்த லவ் லெட்டருக்கு பதில் லெட்டர் கொடுத்துருப்பாரு, அதுக்கப்புறம் நமக்காக வந்து அவர் புடவை வேற வாங்கி கொடுத்தாங்க, நம்ம வேற கல்யாணம் ஆகல சொல்லிட்டு தான் லெட்டர் கொடுத்தோம், ஆனால் கல்யாணம் ஆனவர் எப்படி மனசாட்சி இல்லாமல் லெட்டர் கொடுத்துருப்பாரு, இதில் என்ன நடந்திருக்கு ஒன்றும் புரியவே இல்லை. தீபா தன்னோட ஹஸ்பண்ட் பற்றி பேசும்போது அவர் ஒரு ஜென்டில்மேன், எனக்கு புருஷனாக கிடைச்சது, அவர் கடவுள் கொடுத்த கிஃப்ட் அப்படிலாம் பேசியிருப்பாங்க. அப்படிப்பட்டவர் எனக்கு லெட்டர் எழுதியிருப்பாரு, க்ரீட்டிங் கார்டு கொடுப்பாரு, சாரி எல்லாமே கிஃப்டாக கொடுத்துருக்காரு. இல்லை அது மாதிரி எதுவுமே நடந்திருக்காது, இதில் ஏதோ எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, முதல்ல அந்த பியூன் தானே நம்ம லெட்டருக்கு பதில் லெட்டர் எல்லாமே வாங்கிட்டு வந்தா, முதல்ல அவனை கூப்பிட்டு விசாரிச்சா எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும்னு யோசிச்சுட்டு மேனேஜருக்கு கால் பண்ணி கூப்பிட்டுட்டு அந்த பியூனை வர சொல்லுங்க அப்படின்வாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா அந்த பியூனை வந்து அனுப்பி விடுவாங்க. அப்போ ரம்யா வந்து பியூன் கிட்ட அன்னைக்கு கார்த்திக் கிட்ட ஒரு லெட்டர் கொடுக்க சொல்லி உங்ககிட்ட கொடுத்தனே, அந்த லெட்டரை நீ அவர்கிட்ட கொடுத்தி அப்படின்னு கொடுத்த மேடம், பதிலுக்கு அவர் கொடுத்த லெட்டரை நான் உங்ககிட்ட கொடுத்தனே அப்படின்வாங்க. அது கேட்ட உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா பியூனை வந்து பலார்னு அரைஞ்சிட்டு ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லிட்டு, நீ அன்னைக்கு கொண்டு போயிட்டு லெட்டரை கார்த்திக் கிட்ட கொடுத்து அவர் உனக்கு பதில் லெட்டர் வேற கொடுத்தாரா, ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லிடு அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அந்த பியூனும் பார்த்தீங்கன்னா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. ஐஸ்வர்யா பணம் கொடுத்து லெட்டரை மாற்றி வச்சது எல்லாத்தையுமே வந்து ரம்யா கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ரம்யா, ஒரு லேடி தான் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் சொல்றியா, அவ எப்படி இருந்தா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அந்த பியூனை வந்துட்டு அவங்க உயரமாக ஒல்லியாக சிகப்பாக இருந்தாங்க அப்படின்வாங்க. அது கேட்ட ரம்யா வந்துட்டு, என்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு நீ எனக்கே துரோகம் பண்ணிட்டல, உன்னை நான் அப்புறமா கவனிச்சுக்கிறேன், ஒழுங்கு மாதிரி தான் இங்கேருந்து போயிட்டு நீ கேஸோட வர சொல்லு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா மேனேஜரை அனுப்பி விடுவாங்க. ரம்யா வந்து மேனேஜர் கிட்ட லாஸ்ட் மண்டே C C T V footage எல்லாமே நான் பார்க்கணும், அதுக்கு அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்வாங்க. அவரும் அரேஞ்ச் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா ரம்யா போயிட்டு C C T V footage எல்லாமே பார்ப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா ஃபேக்ட்ரிக்கு வந்தது, அங்கே இருக்க செக்யூரிட்டிக்கு பணம் கொடுத்தது, பியூனுக்கு பணம் கொடுத்தது எல்லாத்தையும் பார்த்துட்டு யார் இவ யாருன்றது நமக்கு தெரியவில்லை, இவ எதுக்கு நம்ம லைஃப்பில் குறுக்க வரணும், ஒன்றுமே புரியவில்லையே, இதை நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு வந்து யோசிப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.